இன்னும் குழந்தை இல்லை, மற்ற குழந்தைங்களை பார்க்கும்போது இப்படி தோணும். இந்த மாதிரியா பிக் பாஸ் அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக தமிழ் செய்தி தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றி அறிமுகமானவங்க தான் அனிதா சம்பத். ஒரு சில படங்கள்லையுமே இவங்க நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் பிக் பாஸில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்க அதிக அளவில் மக்கள் மத்தியில் பிரபலமானாங்க. இதை தொடர்ந்து 2019 பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அப்படிங்கிறவரை இவங்க திருமணம் செஞ்சாங்க. ரீசெண்டாக அவங்க கொடுத்த பேட்டி ஒன்றில் திருமணமாகி 4 வருஷங்களான நிலையில் குழந்தைங்க இன்னும் இல்லை அப்படிங்கிறது குறித்து எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. எப்போ குழந்தை எப்போ குழந்தை இந்த மாதிரியா யாருமே எங்களை கேட்குறது இல்லை அப்படின்னும், எப்போ குழந்தை அப்படின்னு யாருமே எங்களை கேட்குறது இல்லை அப்படின்னும், நீங்கள் சீக்கிரமாக காட்டுங்க அப்படிங்கிற மாதிரியா எங்களுடைய குடும்ப வட்டாரத்தில் கேட்பாங்க. எல்லாமே பக்குவப்பட்ட மனிதர்களாக இருக்கிறாங்க. ஒரு முறை வேலூர் போனப்போ அங்கே ஒரு குட்டி பாப்பா இருந்துச்சு. அவளை பார்த்ததில் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. கல்யாணமாகி 4 வருஷம் ஆச்சு, இப்படி பாப்பா ஒன்று இருந்தால் அது 3 வயசு இருக்குமே அப்படிங்கிற மாதிரியா தோணும். இந்த பாப்பாவுக்கு 1 வயசு தான் ஆச்சு, ஆனால் ஆசையாக இருந்துச்சு. இந்த மாதிரி நமக்கு இருந்திருக்கும்னு ஃபீல் பண்ணேன். இந்த மாதிரியா அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தை ஆசை குறித்து எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா இணையத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க நடிகர் ரோபோசங்கர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக மஞ்சக்காமலை நோயால் பாதிக்கப்பட்டு அதுக்காக சிகிச்சை எடுத்துகிட்டு வந்தார். மேலும் குடிப்பழக்கமும் இருந்ததுனால அவருக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருந்துச்சு. உடல் எடை குறைந்து படு ஒல்லியாக ரோபோசங்கர் மாறினது ரசிகர்களுக்குமே பயங்கர அதிர்ச்சி அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த நிலையிலையும் அவர் தொடர்ந்து படங்களில் இப்போ நடிச்சிட்டு வராரு. ரோபோசங்கர் ஒரு படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த பட இயக்குனரை திட்டிருக்கிற வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. ஊட்டி குளிரில் அதிகாலையில் 6 மணிக்கு முன்னாடி ஷூட்டிங் வர சொல்கிறாங்க. அதுவும் மறுநாள் காலையில் 6 மணி வரைக்கும் ஷூட்டிங்காக இந்த மாதிரியா சொல்லி கோவமாக பேசியிருக்கிறார் அவர். குளிரில் சுருங்கி போச்சு, நான் ஊசி போட்டுட்டு நடிக்க வந்திருக்கேன் இந்த மாதிரியா எல்லாம் சொல்லி அவர் தான் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்ட இடத்தையுமே காட்டியிருக்கிறாரு. படத்தோட ப்ரமோஷனுக்காகத்தான் ரோபோசங்கர் இப்படி திட்டுறது போல் வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. பட் இருந்தாலும் நடிப்புனாலும் இப்படியா அப்படிங்கிற மாதிரியா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரோபோசங்கருக்கு எதிராக அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.